தமிழ் நண்பர்களுக்கு இனிய வணக்கம். கற்றறிந்தோர் ஏத்தும் கலி என்ற சிறப்புக்குரிய நூல் எட்டுத்தொகை நூல்களுள் அகநூலான கலித்தொகை என்ற நூல்தான். பாவகையால் பெயர் பெற்ற தொகை நூல்கள் இரண்டு. ஒன்று கலித்தொகை, மற்றொன்று பரிபாடல். தொல்காப்பிய இலக்கண விதிப்படி கலிப்பாவால் அகத்திணையை பாடும் ஒரே எட்டுத்தொகை நூல் இந்த கலித்தொகை மட்டுமே. இதோடைய அடியெல்லை என்று பார்த்தால் 11 முதல் 80 அடி வரை வரையறை செய்யப்பட்டிருக்கு. இந்த நூலை தொகுத்தவர் நல்லந்துவனார். தொகுப்பித்தவன் யாரென்று இதுவரைக்கும் அறியப்படவில்லை. ஒவ்வொரு திணையும் ஒவ்வொரு புலவர்கள் வீதம் பாடியிருக்கிறாங்க. 35 பாடல்கள் அடங்கிய பாலைத்திணையை பாலை பாடிய பெருங்கடுகோவும், 29 பாடல்கள் அடங்கிய குறிஞ்சித்திணையை கபிலரும், 35 பாடல்கள் அடங்கிய மருதத்திணையை மருதன் இளநாகனாரும், 17 பாடல்கள் அடங்கிய முல்லைத்திணையை சோழன் நல்லுருத்திரனும், 33 பாடல்கள் அடங்கிய நெய்தல் திணையை நல்லந்துவனாரும் பாடியிருக்கிறார். இந்த நல்லந்துவனார் தான் கலித்தொகை நூலை தொகுத்தவர். நல்லந்துவனார் என்ற புலவர் மட்டுமே கலித்தொகையை பாடினார் என்ற கொள்கையுடைய அறிஞர்களும் இருக்கிறார்கள். சிவை தாமோதரம் பிள்ளை, எஸ் வையாபுரி பிள்ளை, KN Sivaraja பிள்ளை இவர்களெல்லாம் அந்த அறிஞர் வரிசையில் இடம்பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கலித்தொகைக்கு முதல் முதல் உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர் அவர்கள். முதலில் பதிப்பித்தவர் சிவை தாமோதரம் பிள்ளை அவர்கள். இந்த நூலுடைய சிறப்பு செய்திகள் என்று பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஏறு தழுவுதல் பற்றிய குறிப்பு அடங்கிய நூல் இது. ஏறு தழுவுதல் என்பது ஒரு வீர விளையாட்டு, ஜல்லிக்கட்டு என்று இப்போது குறிப்பிடுகிறோம் அல்லவா, அதை தான் சங்க காலத்தில் ஏறு தழுவுதல் என்று கூறியிருக்கிறார்கள். 150 கலிப்பாவால் எழுதப்பட்ட இந்த கலித்தொகையில் பாண்டியர்களை தவிர மற்ற மன்னர்களை பற்றிய குறிப்புகள் காணப்படலை. அது மட்டும் இல்லாமல் காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த ஒரே சங்க நூலாகவும் இந்த கலித்தொகை நூல் திகழுது. பாரத கதைகள் மிகுதியாக இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட அரக்கு மாளிகை, முருகன் சூரபதுமன் போர், ராவணன் கயிலையை பெயர்த்தது, வீமன் துரியோதனன் தொடையை பிளந்தது, துச்சாதனின் நெஞ்சை பிளந்தது, அசுவத்தாமன் சிகண்டியை கொன்றது, அது மட்டும் இல்லாமல் சூரியனின் மகன் கருணன், ஊர்வசி திலோத்தமை கதை, சிவன் வந்து தன் சடையில் கங்கையை தாங்கியது, சிவன் முப்புறம் எரித்தது போன்ற செய்திகளெல்லாம் இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதைவிட சிறப்புமிக்க ஒரு பகுதி என்று இந்த கலித்தொகையில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை குறித்த தமிழுடைய பண்பாட்டை எடுத்துரைக்கும் ஒரு பாடல் வந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. ஆற்றுதல் என்பது அலர்ந்தவருக்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை செராமை, அறிவு எனப்படுவது பேதையர் சொல் நோற்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறைவு எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல். இந்த அருமையான நல்லந்துவனார் அவர்கள் பாடிய பாடல் இந்நூலுக்கு மணிமகுடமாய் அமைந்திருக்கிறது. இசையோடு கூடிய உரையாடல் போக்கில் நாடகம் போன்று காட்சி அமைப்புகளை கொண்ட நூல் இந்த கலித்தொகை நூல். நன்றி.